நான் முதல்ல உங்க பேர் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுறேன் உங்க பேர் என்ன ஏன் உங்களுக்கு இந்த பேர் பிடிக்கல என் பேர் நிம்மதி சார் பேரு நிம்மதியாமா பேரு நிம்மதியா நிம்மதினு ஒரு பேராமா என்னமா பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்கு ஆறாவது படிக்கிறதுல இருந்து நிம்மதி போயிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லுவாங்க நிம்மதி போயிட்டு இருக்கு எனக்கு நிம்மதி இல்லன்னு சொல்லுவாங்க ஒரு சீரியல் சாங் ஒன்று வரும் நிம்மதி என்ன பண்றீங்க காலேஜ்ல ப்ரொஃபஸர் ஐயோ இன்னும் பிரச்சனையாச்சு

பெரிய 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 பெரியப்பா பேர் அந்த மாதிரி எல்லார் பேரும் மீனாட்சி சுந்தரம் தான் இருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் சொல்லி உறவினர்கள் பேர்லாம் போடுவீங்களா ஆமா சார் மீனாட்சி சுந்தரமால இருக்கும் பெரிய மீனாட்சி சுந்தரம் சின்ன மீனாட்சி சுந்தரம் மதுரையில இருக்காரு அவர் அப்படி சொல்லிப்பாங்க ஏன் திமங்களா எப்படி அதான் முதல்ல நான் யோசிக்கிறேன் இவர் எந்த மீனாட்சி சுந்தரம் இவர் மெட்ராஸ்ல இருக்கிற மீனாட்சி சுந்தரம்

தேங்க் யூ ஆக்சுவலாக அந்த பேருக்கு பின்னால் ஒரு பெரும் வலி இருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு ஏதோ ஒரு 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 தேங்க்ஸ் ஒரு நன்றி சொல்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு நமக்கு அவ்வளோ விவரம் பார்த்தாருங்க இந்த ஈவெண்ட்ஸ்லாம் வெளியில பண்ணிட்டு இருக்கேன் ஸோ இந்த மாதிரி பரலோகம்னு சொல்லும்போது வந்து ஒருத்தங்க நெக்ஸ்ட் ஈவெண்ட் கூப்பிடும்போது ஒரு சில பேர் மூஞ்சியை குளிச்சுட்டு போறாங்க அதுக்கே நான் ஏன் மூஞ்சியை கக்கூஸ் போகிற மாதிரி வச்சுக்கிறேன் சீ நல்லா வைக்க ஸோ எனக்குன்னு ஒரு நேம் வந்து சொசைட்டியில கிரியேட் பண்ணனும் ஆஹ் என்ன கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போ வீட்டில் வந்து என்ன பல்சீன் கூப்பிடுவாங்க இவன் பேரை எப்படி சொல்லி பார்த்தாலும் சுமாராக இருக்கு

பக்கம் பக்கமா தப்பு தப்பா பேசுறதாண்டா அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு ஒரே வேலை இப்ப நான் ஒரு டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் பசங்களுக்கு என்னுடைய அந்த பேருடைய உச்சரிப்பே வரல காயம்பு அப்படின்னு சொல்லும்போது பசங்களே ஒரு மாதிரியா நம்மள பார்க்கும் போது இதுதானே குடும்பத்தோட தனித்துவம் இதையே நாம விட்டு கொடுக்கணும் இதை பெருமையா எல்லார்கிட்டையும் சொல்லலாமே நம்ம எப்படி